காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் புதல்வரை பெறுதல். குறள் 65. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மீண்டும், மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இதன் பொருள், மக்களின் உடம்பைத் தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அம்மக்களின் மழலை சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். மீண்டும், மக்களின் உடம்பைத் தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அம்மக்களின் மழலை சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV. நாராயணன், பழவந்தாங்கல்.